அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அது முதல்ல இருந்தே நான் மெயின்டைன் பண்ணிட்டேன். அந்த அம்மா கூப்பிட்டு விடுது. முதல்ல ஏதோ ஒரு ஆஃபர் பண்ணிச்சு, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அது அப்படியே போயிடுச்சு. திடீர்னு வந்து பூங்குன்றம் அம்மா கொஞ்சம் வர சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து காலையில் புறப்பட்டு போகிறேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கம் மாவட்ட தலைவர், இளைஞர் அணி தலைவர் ரெண்டு பேரையும் நான் கூட்டிட்டு, ஆனால் எவனா போய் காலில் விழுந்தீங்க நான் மாட்டிக்கிறேன். அந்த ஒரு இன்சிடென்ட் நான் இப்படி நடந்துக்கிட்டேன்ல, சப்போர்ட் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்லுது, vijay ஒரு நாலு வார்த்தை சொல்ல சொல்ல முடியுமா? இல்லைம்மா, சின்ன பையன் அப்படி. சரி, அப்போ ஒன்று சும்மா ஒரு வீடியோ பைட்டாவது சும்மா ஒரு வார்த்தை அதிமுகவுக்கு ஆதரவு கொடுங்க. இல்லைம்மா வேண்டாம். இப்படி அவங்க ஜெயிக்கிற வரைக்கும் vijay கூட்டிகிட்டு போகல. இதெல்லாம் வந்து மைண்டில் இருக்கும்ல, அது கொஞ்சம் அந்த ரிவெஞ்ச் இதுவும் உண்டு அதுக்கு.
ஓகே, தலைவா படம் இஷ்யூ நிறைய பேருக்கு தெரியும். அதில் எந்த அளவுக்கு அதிமுக ஒரு ஃபேசிஸ்ட் மைண்ட் செட்டோட அந்த மூவியை வந்து அட்டாக் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு அந்த படம் வந்தப்போ நிறைய இடங்கள்ல தலைவா மூவியோட பேனர்ஸ் கிழிக்கப்பட்டது, அந்த ரசிகர்கள் வந்து துன்புறுத்தப்பட்டாங்க. அதுல வந்து நிறைய அதிமுகவை சேர்ந்தவங்க வந்து தலைவா படத்துக்கு தொந்தரவு கொடுத்தாங்க. அண்ட் அவங்களுடைய கேடர்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல தேட்டர்ஸ் கூட வந்து அட்டாக் பண்ணாங்க, மதுரை மாதிரியான இடங்கள்ல. அந்த விஷயம் வந்து இப்போ மறுபடியும் பூம் ஆகுது, மறுபடியும் அது கிளம்புது. என்னன்னா, தற்போது ராஜன் செல்லப்பா அவர் வந்து திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவா இருக்காரு, அதிமுகவை சேர்ந்தவர். மக்கள் ஓட்டு போட்டு ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ அவரு. ஆனா அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அராஜகம், அக்கிரமம் அந்த மாதிரியான ஒரு டோன்ல தான் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டாங்க? அந்த தொகுதியில இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கணும், ஜனநாயக முறைப்படி அவர் செயல்படணும் அப்படின்னு தான். அவர் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, vijay அவர்கள் நேத்து வந்து ஊழல் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கூட்டணியை அட்டாக் பண்ணி பேசிட்டாரு. உண்மைதானே? அதிமுக என்ன புனிதமான கட்சியா என்ன தமிழ்நாட்டுல? ஊழல்களின் உறைவிடமே திமுகவுக்கு அடுத்தபடியா அதிமுக தான். இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் ஊழல் குற்றவாளி அப்படின்னு ஏ ஒன்னுன்னு தீர்ப்பளிக்கப்பட்டவர் வந்து அதிமுக சேர்ந்த அம்மையார் ஜெயலலிதா தான். ஆனா இவங்க என்னமோ நாங்க ஊழலை செய்யலன்ற மாதிரியும் ஒரு மாதிரி அவங்க எப்பவுமே அதிமுக பாத்தீங்கன்னா அது ஒரு விதமான கட்சி, அந்த மாதிரிதான் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அவர் வந்து இன்னைக்கு வந்து நாங்க தலைவா மூவிக்கு அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணோம், இவரெல்லாம் வந்து எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நாங்க அந்த அளவுக்கு கெத்தா பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்காரு. ஆக்சுவலா நீங்க பண்ணது ஒரு பாசிசம், பாசிசம் அது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா அது என்னமோ ஒரு விஷயமா நல்லது பண்ண மாதிரியும் அது வந்து ஒரு கெத்தான விஷயம் மாதிரியும் அதை தான் நாங்க திரும்பவும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ திருப்பரங்குன்றம் தொகுதியை சேர்ந்த மக்கள் வந்து நீங்க இதை புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பர்சனலா நீங்க எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்ததுக்கு வெக்கப்படணும், வேதனைப்படணும். எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் அவரோட வீடியோ தான் பண்ணுவீங்க, பார்த்துருப்பீங்க. அதுல அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, டூ தௌசண்ட் லெவன் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து சந்திரசேகர் அவர்கள் கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காங்க. vijay அவர்கள் வந்து அதிமுக சப்போர்ட் பண்ணி ஏதாவது பேசணும், இல்லைன்னா ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து மறுத்திருக்காரு. அது ஒரு வெஞ்சன்ஸா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தலைவா மூவி வரும்போது அதை மைண்ட்ல வச்சுதான் அவங்க வந்து அந்த அட்ராசிட்டி எல்லாம் ஏடிஎம்கே கேடர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணாங்க அப்படின்றத அவர் தெளிவா சொல்றாரு. ஸோ தலைவா மூவி அப்படின்றது ஒரு பல கிரிட்டிசிசம்ஸ் இருக்கிற மூவி தான். அந்த மூவில வர நிறைய சீன்ஸ் வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணி இருக்கு அப்படின்னு அவங்க நினைச்சனால தான் அதெல்லாம் பண்ணாங்க. பட் அது எல்லாமே உண்மைதான். அவர் அந்த மூவில கொண்டு வந்த அந்த கான்செப்ட் என்னன்னா, இலவசங்களை வச்சு மக்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அது வந்தது. ஆனா இவங்க என்னமோ பூனைக்கு மணி கட்டின மாதிரி தங்களை தானே நினைச்சிட்டு நம்மளதான் சொல்றாங்க அப்படின்ற கான்செப்ட்ல அவரோட படத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணாங்க. பட் உண்மையா அந்த கான்செப்ட் என்னன்னா, அது ஒரு அருமையான கான்செப்ட். இலவசத்துக்கு மக்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்ல தான் அது வந்தது. அதை தடுத்து நிறுத்துனதே ஒரு முதல் தவறு. ஜனநாயக முறைப்படி ஒரு கவர்மெண்ட் செயல்படணும். ஆனா எப்படி அதிமுக கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி செயல்பட்டு இருக்கு அப்படின்றத சொல்லி நிறைய பேருக்கு தெரிய வேணாம். பாலு ஜுவல்லர்ஸ் தெரிஞ்சிருக்கலாம். ஆடம்பர திருமணம் ஒன்று நடந்துச்சு. அதை பத்தி நைன்டி சிக்ஸ் எலெக்ஷனோட ரிசல்ட்டுக்கு காரணமே அந்த திருமணத்தால தான் அவ்வளோ மோசமான தோல்வியை வந்து அதிமுக சந்திச்சுது. அதனால அதிமுக ஒரு புனிதர் கட்சி, நல்ல கட்சிலாம் நான் சொல்ல மாட்டேன், பைத்தியக்காரத்தனமா. ஸோ இவங்க வந்து நம்ம புனிதர் பட்டம் கட்டுறதா இருந்தா கட்டிக்கலாம், அதுக்காக இவங்களை விமர்சிக்கவே கூடாது. இவங்க என்ன புனிதமான கட்சியா என்ன? எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சி எப்படி போயிட்டு இருக்கு? ஜெயலலிதா அம்மையார் பேரிலே அந்த கட்சி மோசமான கட்சியா தான் இருந்திருக்கு. ஸோ திமுக ரொம்ப மோசமா இருந்தனால இவங்களை ஆல்டர்னேட்டிவா மக்கள் பார்த்தாங்க. இப்போ புதுசா ஒரு ஆப்ஷன் வந்த உடனே இவங்க டெஸ்பரேட் ஆகி கதறிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ அந்த படத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணி தடை பண்ணது வந்து என்னமோ பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கே vijay போய் ஜெயலலிதா அம்மையார் கிட்ட ஏன் போய் பேசினா ப்ரொடியூசர் பாதிக்கப்படுவார். இப்போ அவர் கூட ஒரு ஆட்டிடியூடோட போயிடலாம், நீங்க பண்றதை பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. ப்ரொடியூசர் தானங்க அந்த படத்தால பாதிக்கப்படுவாங்க, அவங்க படம் தானே பிளாக் ஆகுது. ஸோ அதுக்காக வந்து அப்போ அதிகார திமிர்ல இருந்த அதிமுக முன்னாடி கை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அதனால நின்னாரு. அதுல என்ன தப்பு இருக்கு? ஸோ இவங்க எங்கேயுமே கை கட்டி நின்னது இல்லையா? காலில் விழுற குரூப் தானே இவங்களாம். நெக்ஸ்ட் வந்து ராஜன் செல்லப்பா வந்து வெக்கமே இல்லாம இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. சரி விட்டுருங்க, இது பத்தி இதுக்கு மேல அவரை பத்தி எதுவும் பேச வேணாம். டிடிவி தினகரன் அவர்கள் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு நான் போனா தூக்கு மாட்டிட்டே தொங்கிடுவேன் அப்படின்னு சொன்ன ஆள் தான் அவரு. இன்னைக்கு போயிட்டு edappadi palanisamy முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அரசியல் மாண்புப்படி அவர் பேசினாருன்னா அவரை நம்ம மதிக்கலாம். ஆனா இஷ்டத்துக்கு ஒரு பேச்சு, மூணு மாசத்துக்கு ஒரு பேச்சுன்னு மாறி மாறி பேசிட்டு இருக்காரு. அண்ட் அதுல ஒரு வார்த்தையும் யூஸ் பண்றாரு, நாங்க பேச ஆரம்பிச்சா நல்லா இருக்காது, அவ்வளவுதான் எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்னல் த்ரெட்டனை வந்து அவர் கொடுக்குறாராம். ஆக்சுவலா அவர் கட்சி பல இடத்துல டெபாசிட் வாங்காத கட்சி, அவருக்கு இருக்கிறதே ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு மாவட்டத்துல தான் ஓட்டு. அந்த ஓட்டம் இப்ப அந்த கட்சிக்காரங்களே அவரை வந்து முதுகுல குத்திட்டு கிளம்பிட்டாங்க வேற கட்சிகளுக்கு. ஸோ இவருக்கெல்லாம் என்ன கிரெடிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க இவரெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு கொஸ்டின் கேட்கறாங்கன்னே தெரியல.
ஸோ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பிளாக்ல டிக்கெட் விற்கிற vijay வந்து அதை முதல்ல நிறுத்தணும், வீட்டை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு. இதெல்லாம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியலையா சொல்றதுக்கு? ஏன் திடீர்னு இதெல்லாம் உங்களுக்கு தோணுது? ஏன்னா திகார் சிறை வந்து உங்களை பயமுறுத்துது இந்த மாதிரிலாம் பேச சொல்லி. ஸோ டிடிவி தினகரன் அவர்கள் மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அவர் பின்னாடி இருக்கிற விஷயங்களை வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்கன்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டியது யாரு? யார் கையில இந்த பவர் இருக்கு? கவர்மெண்ட் தானே இருக்கு. செய்தி தொடர்பு துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன தூங்கிட்டு இருக்கா? அவங்க இதெல்லாம் கண்காணிக்கிறது இல்லையா? ஸோ இருக்க பவர் இருக்கிற இடத்துல போய் கொஸ்டினை கேட்காம பவருக்கே வராத ஒரு ஆளை இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த ஆள் சரியான பாதையில போயிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது செல்லூர் ராஜு, தெர்மாகோல் சயின்டிஸ்ட், முன்னாள் அமைச்சர், இப்போதைய அரசியல் காமெடியன். அவர் சொல்லியிருக்காரு, சினிமா நடிகர்கள் வந்து முகத்தை வச்சு மக்களை ஏமாத்த வந்திருக்காங்க, அந்த மாதிரி தான் விஜய்ன்னு சொல்றாரு. ஆக்சுவலா அவர் எம்எல்ஏவா இருக்கிற கட்சியே ஒரு சினிமா நடிகர் ஆரம்பிச்ச கட்சி தான். எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்ற சினிமா நடிகர் ஆரம்பிச்ச கட்சியில தான் எம்எல்ஏவா இருந்துட்டு இதை பேசுறாரு. அவர் உண்மையாவே இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார் இல்லையா, சினிமா நடிகர்கள்லாம் முகத்தை வச்சுதான் ஏமாத்துறாங்க அப்படின்றத உண்மையா உறுதியா அந்த ஸ்டாண்ட்ல நின்னாரு நம்பினாருன்னா அவர் போய் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து இதெல்லாம் பேசணும். ஸோ நடிகன் ஆரம்பிச்ச கட்சியில இருந்து தானே இவங்கெல்லாம் இதை பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன தகுதி இருக்கு இவங்களுக்குலாம் இதை பத்தி பேச? அவர் வந்து கூட்டுறவு துறையோட அமைச்சராலாம் இருந்திருக்காரு. அந்த துறையில என்ன நடந்துச்சுன்னா அவருக்கே தெரியாது. நிறைய டைம் சோசியல் மீடியால வந்து கண்டென்ட் கொடுக்குற ஒரு ஆளா தான் இருந்துட்டு இருக்காரு. தொகுதி மக்களுக்கு என்ன பண்ணாருன்னே தெரியல. He is trailing. First சர்வேல அவர் ட்ரெயில் ஆயிட்டு தான் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வரணும். சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா மக்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் நினைக்க கூடாது. அதிமுக ஒன்றும் சுப்ரீம் பார்ட்டிலாம் கிடையாது. டெபாசிட் இழந்த கட்சி, ஏழு சீட்ல டெபாசிட்டை ரீட்டைன் பண்ண முடியாம அவமானகரமா தோத்த ஒரு கட்சி. இவங்கெல்லாம் வந்து இந்த வர்ற சட்டமன்ற தேர்தலில் வாங்குற அடியில அதிமுக அடுத்த தேர்தலை எந்திரிக்கவே எந்திரிக்காது. அடுத்தது பொள்ளாச்சி ஜெயராமன். ஸோ இவரை பத்தி சொல்லவே வேணாம். இவர் சம்பந்தப்பட்டவங்க தான் சில பேர் அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல சம்மந்தப்பட்டாங்க. அதுல வந்து என்னென்ன ஸ்டாண்ட் இவர் எடுத்தாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இவர் சொல்றாரு, இவர் வந்து நேத்து முளைச்ச காளான், vijay அவர்களை சொல்றாரு, நேத்து முளைச்ச காளான் இவரெல்லாம் எங்களுக்கு போட்டி கிடையாது, அதிமுக வந்து கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா அதிமுக கற்பக விருட்சம் இல்ல, காலியான விருட்சம். உங்களை மாதிரி சுயநல தலைவர்களால அந்த கட்சி இப்ப படு பாதாளத்துக்கு போயிடுச்சு. தொண்டர்களே இல்லாத கட்சியா அதிமுக இன்னைக்கு உருவெடுத்தது காரணமே உங்களை மாதிரியான சுயநலவாதிகள் தான். அவர் சொல்றது காளான்னு சொல்றாரு. ஏன் காளான் வெற்றி பெறாதா? காளான் வளராதா? நீங்களும் காளானா இருந்து தானே வளர்ந்தீங்க. ஸோ அரசியல் காலத்துல ஒரு தலைவரை எதிர்க்க முடியாம இந்த மாதிரி அவதூறு விமர்சனங்களை வைக்கிற இந்த கட்சியை தான் முதல்ல அரசியல் களத்தை விட்டு அடிச்சு விரட்டணும். ஸோ அதிமுகவினுடைய இந்த அவதூறு அரசியல் வந்து இந்த தேர்தலோட முடிய போகுது அப்படின்றது அது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா எதிர்க்க வேண்டிய கட்சி திமுகவை விட்டு தவெகவை இவங்க பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த எதிர்கட்சியினுடைய ஸ்டாண்ட் வந்து எராடிகேட் ஆயிடுச்சு அப்படின்றது தெள்ள தெளிவா நம்மளுக்கு தெரியுது. அண்ட் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை இவர் சொல்லிக்கிறாரு. ஆனா எந்த அளவுக்கு அதிமுக பலமான கட்சி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். டெபாசிட் இழந்த திருநெல்வேலியில டெபாசிட் இழந்தாச்சு.
நிறைய இடங்கள்ல போயிடுச்சு. தென் சென்னையிலேயே டெபாசிட் இழந்தாச்சு. ஸோ பல இடங்கள்ல அந்த கட்சி பலவீனமாயிடுச்சு. புதுச்சேரி இங்க பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டு யூனியன் டெரிட்டரி, அங்க வந்து நாலாவதே போயிட்டாங்க. நாம் தமிழருக்கு கீழே போயிட்டாங்க. கன்னியாகுமரியில நாலாவது போயாச்சு. ஸோ எந்த அளவுக்கு அந்த கட்சி ஒரு பலவீனமான கட்சியா மாறி இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இப்பவும் அதிமுகவை சேர்ந்தவங்க வந்து புனிதர் மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே சம்மட்டி அடி விழுந்துருச்சு பார்லிமெண்ட்ல, அசம்பிளிலையும் வாங்க போறீங்க. ஸோ டெஸ்பரேட்டா இருக்கிற இந்த கட்சியை மக்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இதை நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, அதிமுக நல்ல கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. புதுசா அரசியலுக்குள்ள வந்த இளைஞர்களுக்காக சொல்றேன். அது வந்து திமுகவுக்கு ஈக்குவல். சில காலகட்டத்துல திமுகவை விட மோசமான கட்சியா இருந்த கட்சி தான் அது. ஸோ அதனால அவங்களோட ஊழல் பட்டியலை கொஞ்சம் சொல்றேன். இது கொஞ்சம் தான், நிறைய இருக்கு. என்னால முடிஞ்ச அளவு இதை மட்டும் சொல்றேன். குட்கா ஊழல், எல்இடி விளக்குகள் ஊழல், வைத்தியலிங்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறு சொத்து குவிப்பு ஊழல், அதுக்கப்புறம் எம் ஆர் விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் வந்து அதே சொத்து குவிப்பு ஊழல்ல தான் வராங்க, தங்கமணி ஊழல். ஸோ இந்த மாதிரி அங்க இருந்த அமைச்சர்கள் முக்கால்வாசி பேர் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவங்க தான். அதுல நிறைய பேர் திமுகவுக்கு போயிட்டாங்க, சில பேர் இங்க அதிமுக இருக்காங்க, சில பேர் அமமுகவுக்கும் போனாங்க, பாஜகவுக்கும் சில பேர் போயிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் அதிமுகலேருந்து பாஜகவுக்கு போனவர், செந்தில் பாலாஜி அதிமுகலேருந்து அமமுக போய் அங்கேருந்து திமுக போயிட்டார். ஸோ அந்த கட்சியை வந்து ஒரு கிரெடிபிலிட்டி இல்லாத கட்சி, தொடர் தோல்விகளை சந்திக்குது. தலைவா படம் அந்த இஷ்யூக்கு அப்புறமா அதிமுக பெரிய அளவுக்கு எலக்ட்ரல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. பெரும்பாலான தேர்தல்கள்ல தோல்விதான் அடைஞ்சிருக்கு. அதாவது ஒரு பதினஞ்சு வருஷத்துல உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ரூலிங் கவர்மெண்ட் தோத்ததே கிடையாது. ஆனா edappadi palanisamy அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி அடைஞ்சது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வெறுத்து போன ஒரு கட்சியா தான் அதிமுகவை பாக்குறாங்க. அதிமுகனால பெரிய ஃபைட்டை இந்த தேர்தலில் கொடுக்கவே முடியாது. டெபாசிட் இழக்கும் என்டிஏ கூட்டணி அதிமுக படு மோசமான தோல்வியை இந்த தேர்தலில் சந்திக்கும் அப்படின்றத நம்ம கருத்து கணிப்பிலே பார்த்துட்டோம். அண்ட் இவங்களோட இந்த நடவடிக்கைகளும் நம்மளுக்கு அதுதான் புரிய வைக்கிது. தன்மான கட்சி அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா இவங்க எல்லாருமே காலில் விழுந்த பதவி வாங்கின குரூப் அப்படின்றது தமிழ்நாடு மக்களுக்கு நல்லாவே தெரியும். என்னமோ தன்மானம் வீரம் அது இதுன்னு டயலாக்லாம் பேசுறாங்க. இந்த மதுராந்தகம் மீட்டிங்ல அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க. எங்கேயாவது ரெட்டலை சிம்பிளை பாத்தீங்களா? பேனர்ல தாமரை சிம்பிள் தான் இருந்துச்சு, லோட்டஸ் தான் இருந்துச்சு. அங்கேயே க- கட்சியே இல்லைங்க, கட்சி காலியாகி ரொம்ப நாள் ஆகுது. இவங்க எல்லாம் பாஜகவோட ஒரு ஏஜென்ட்ஸா பேசிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், இது பழைய அதிமுக கிடையாது. அதிமுக கேடர்ஸ்க்கும் சேர்த்தே நான் இதை சொல்றேன், இது பழைய அதிமுக கிடையாது. அதிமுக அம்மையார் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு. இவங்க எல்லாருமே இன்னொரு கட்சியோட ஏஜென்டா இருந்ததா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பல முறை ஜெயலலிதா அம்மையார் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அதை மீறி இவங்க கூட்டணி வைக்கிறாங்க. அதுக்கு பல ரீசன்ஸ் சொல்றாங்க. ஏன்னா இங்க தேர்தல் வரலாற்றிலேயே அதிக முறை பல்டி அடிச்ச ஒரு கட்சியா நான் அதிமுகவை தான் பாக்குறேன். ஒரு வார்த்தைக்கு நேர் எதிரா இன்னொரு வார்த்தையை அடுத்த தேர்தலில் பேசுவாங்க. தேர்தலுக்கு தேர்தல் ஒரு வார்த்தையை பேசுற ஒரு கட்சியா தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. அது மட்டும் இல்லாம செல்லூர் ராஜு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
உலகநாயகன் மோடிஜி அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி எங்களுக்கு உலகநாயகன் மோடிஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது. தமிழகத்தின் உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கும் வாக்களிக்க கூடாது, பிஜேபிக்கும் வாக்களிக்க கூடாது. அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள்?
ஓகே, இந்த வீடியோல அவங்க தெளிவா சொல்றாங்க, இதுக்கப்புறம் பிஜேபியோட நான் கூட்டணியே வைக்க மாட்டேன், பிஜேபி காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள்லாம் நீங்க டெபாசிட் இழக்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுமையோட ஒரு கவர்னன்ஸை கொடுத்தவங்க அவங்க. ஆனா இப்ப இருக்கிற அந்த கட்சி அப்படியா இருக்கு? பிஜேபி தான் அந்த கட்சியில நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு தலையிட்டு சரி பண்ணி வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்காங்க, பிஜேபி சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களா ஆளுமையை பத்தி பேசுறாங்க, கம்பீரத்தை பத்தி பேசுறாங்க. ரொம்ப தலைவிதி தான் இதெல்லாம் கேட்கறது. ஸோ அதிமுகவினுடைய மோசமான அரசியல் நடவடிக்கைகள் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. எலெக்ஷன் நெருக்கத்துல இன்னும் நிறைய நடக்கும். தவெக வேட்பாளர்களுக்கு த்ரெட்டன் வரும், எல்லாமே வரும். ஆனா மக்கள் கிட்ட இருக்கிற ஒரே ஆப்ஷன் இந்த மாதிரியான ஊழல் கரைபடிந்த அதிமுக திமுக ஆகிய கட்சிகளை விரட்டணும் அப்படின்னா உங்க கையில தான் அந்த பவர் இருக்கு, ஓட்டுரிமை. அதை வந்து நீங்க பயன்படுத்தணும். இந்த மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமா ஒரு பாடத்தை புகட்டணும். ஏன்னா ஒரு பெரிய ஃபேன் பேஸோட பெரிய செல்வாக்கோட வர்ற vijay அவர்களுக்கே இவங்க இவ்வளோ ஓப்பன் த்ரெட்டன் கொடுக்குறாங்கன்னா பொதுமக்களான உங்களுக்கு இவங்களால எந்த அளவு ப்ராப்ளம்ஸ் வந்து வருங்காலத்துல இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும். இது மாதிரியான அரசியல்வாதிகளை ஒழிச்சு காட்டுறதுதான் இளைய சமுதாயத்தினுடைய அரசியலோட முதற்படியா இருக்கும். நிச்சயமா மாற்றத்துக்கான இந்த தேர்தல் இந்த ஊழல் கரைபடிந்த இந்த அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. செகண்ட் ரவுண்ட் சர்வேல பார்ப்போம் இவங்கெல்லாம் வெற்றி பெறாங்களா இல்ல தோல்வியை தழுவுறாங்களா அப்படின்ட்டு. இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.